Hallelujah. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Lord. இயேசு சுவாமி, என்னை உம்முடைய இரத்தத்தினால் கழுவும், என்னை கழுவும் என்று நாம் கெஞ்சுவோம். நம்முடைய பழைய பாவ கறைகள் நம்மை விட்டு நீங்கி போகட்டும் பிரியமானவர்களே, நம்மை விட்டு நீங்கி போகட்டும், நீங்கி போகட்டும். கண்ணீரோடு நாம் கதறி, ஆண்டவரே என் பாவங்களை எனக்கு மன்னித்தருளும், எனக்கு ஒரு புதிய சந்தோஷத்தை தாரும், சமாதானத்தை தாரும், தெய்வீக அமைதியை தாரும் என்று, இளைப்பாறுதலை தாரும் என்று கண்ணீரோடு நாம் வேண்டிக் கொள்வோமா? இப்பொழுது அவர் இளைப்பாறுதலை தருவார். ஒவ்வொருவரையும் இளைப்பாறுதலால் நிரப்புவார். அவருடைய இளைப்பாறுதல் வந்து இப்பொழுது உங்கள் உள்ளத்தில் இறங்குவதை நீங்கள் இப்பொழுது உணரலாம், உணரலாம். நாம் ஜெபிப்போமா? தேவகுமாரனாகிய இயேசுவே, இணையற்ற உம்முடைய அன்பு கரங்களை ஒவ்வொருவர் மீதும் இப்பொழுது வையும் சுவாமி. ஒவ்வொருவர் மீதும் வையும், ஒவ்வொருவர் மீதும் வையும். உடைந்து போன உள்ளமுடைய ஒவ்வொருவர் மீதும் இப்பொழுது வைக்க வேண்டும் என்று கண்ணீரோடு நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியப்பா. உலகம் தரக்கூடாத ஒரு தெய்வீக சமாதானம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் இப்பொழுது, ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. உம்முடைய மாசற்ற ரத்தம் ஒவ்வொரு உள்ளத்தையும் இப்பொழுது தூய்மையாக்கட்டும், ஒவ்வொரு உள்ளத்தையும் இப்பொழுது தூய்மையாக்கட்டும் இயேசு சுவாமி. இதுவரை இல்லாத ஒரு தெய்வீக சமாதானம், சாந்தி அந்த உள்ளங்களை நிரப்பட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். எல்லா கெட்ட பழக்க வழக்கங்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேரிலே சபிக்கிறேன், வேரிலே சபிக்கிறேன். அவைகள் இப்பொழுது அற்றுப்போவதாக, நிரந்தரமாய் ஒவ்வொருடைய சரீரத்தையும் விட்டு விலகி வருவதாக. என் தேவனே, உமது பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதமான விடுதலை கட்டளையிடுவீராக. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி, கோடா கோடி நன்றி. ஒவ்வொருவரையும் இப்பொழுது உம்முடைய பரிசுத்தாவியினால் நிரப்பும் ஆண்டவரே, பரிசுத்தாவியினால் நிரப்பும். பழைய சோதனைகளுக்கு திரும்ப விழுந்து விடாமல், கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு திரும்பி போகாதபடிக்கு தேவரீர் அவர்களை நிரப்ப வேண்டும் என்று கெஞ்சுகிறேன். நிரப்பும் ஐயா, நிரப்பும். நிர்மல், இயேசு கிறிஸ்து உங்களை நிரப்புகிறார். இயேசு கிறிஸ்து உங்களை நிரப்பிக் கொண்டு இருக்கிறார். ஆம், நான் வழி விலகி போய்விடுவேன், நான் பின்வாங்கி போய்விடுவேன் என்று புலம்பும் நிர்மல், இயேசு கிறிஸ்துவின் கரம் உங்களை ஆசீர்வதிப்பதை கண்டு நான் பரவசம் அடைகிறேன். என் அன்பு சகோதரி சரோஜா, இயேசு கிறிஸ்துவின் கரம் உங்களை ஆசீர்வதிக்கிறது. உண்மையாய் மனம் திரும்பினீர்கள். நான் ஒன்றுக்கும் உதவாத பெண், ஐயோ நான் கரும்பு சக்கையைப் போல எல்லாராலும் தள்ளிவிடப்பட்ட ஒரு பெண், எனக்கு ஆறுதல் இல்லை என்று புலம்பின சரோஜா, இயேசு கிறிஸ்து உம்மை ஆசீர்வதித்தார்.
இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் ஒரு புது வாழ்க்கை இப்பொழுது உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக, உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக. Thank you Jesus, wonderful Jesus, thank you Jesus. சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் சரீரம் பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டது. வேதம் சொல்கிறது, தேவனோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார் என்று. என் அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய சரீரங்களில் உள்ள பாடுகளை இயேசு அறிந்திருக்கிறார். நோய்களை அறிந்திருக்கிறார், பலவீனங்களை அறிந்திருக்கிறார், வலிகளை அறிந்திருக்கிறார். இப்பொழுது அவைகளை தொட்டு குணமாக்குவார். இப்பொழுது தொட்டு குணமாக்குவார். கண்ணீரோடு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். இயேசு சுவாமி, எனக்கு ஒரு விடுதலையை தாரும், என்னை சுகமாக்கும், இந்த வலி என்னை விட்டு போக மாட்டேன் என்கிறதே என்று கண்ணீரோடு கெஞ்சுங்கள். அருள்நாதர் இப்பொழுது தொடுவார், இப்பொழுது தொடுவார், இப்பொழுது உங்களை சுகமாக்குவார். ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. அன்பு சகோதரி லில்லி, இயேசுவின் கரம் உங்களை தொடுவதை பார்க்கிறேன். சுகத்தை இப்பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக. இப்பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அன்பு தம்பி சாய்ராம், இயேசு கிறிஸ்துவின் கரம் உங்களை தொடுகிறது, உங்களை விடுதலை செய்கிறது. ரங்கநாதன், இயேசு கிறிஸ்துவின் கரம் உங்களை ஆசீர்வதிக்கிறது, உங்களை குணமாக்குகிறது, உங்களை விடுதலை செய்கிறது. ஹalleluya. சர்ம நோயுள்ள பலரை அருள்நாதர் இயேசு தொட்டு குணமாக்கி கொண்டிருப்பதை பார்க்கிறேன். அநேக சர்மத்தில் உள்ள நோய்களை அருள்நாதர் குணமாக்கி கொண்டிருக்கிறார். இந்த சர்மத்தின் அலர்ஜிகள் இப்பொழுது ஓடி மறைகின்றன. அருள்நாதர் தொட்டு சுகமாக்குகிறார். பென்னி, இயேசு கிறிஸ்துவின் கரம் உம்மை ஆசீர்வதிக்கிறது. இனி பழைய நாட்கள் திரும்பி வருவதில்லை. உங்கள் சுவாச கோஷத்தில் உள்ள நோயை அருள்நாதர் அற்புதமாய் குணமாக்குகிறார். ஐயோ, என்னுடைய முட்டி தேய்ந்து போய் எவ்வளவு வலி வலிக்கிறது என்று புலம்புகிற அநேகர் இங்கு இருக்கிறீர்கள். ஒவ்வொருவரையும் அருள்நாதர் இப்பொழுது தொடுகிறார், உங்களை குணமாக்கி கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் கரம் உங்களை ஆசீர்வதிக்கிறது. ஹalleluya. இப்பொழுது பொல்லாத பிசாசினால், பில்லி சூனியங்களினால் பாடுபடுகிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது அருள்நாதர் தொடுவார், உங்களை விடுதலை செய்வார். அன்புள்ள இயேசு சுவாமி, நோயினால் வாடி பிசாசின் வல்லமையினால் தவித்து நிற்கிற ஒவ்வொருவரையும் விடுதலை செய்யும், ஒவ்வொருவரையும் விடுதலை செய்யும் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் விடுதலை செய்யும், ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் விடுதலை செய்யும் இயேசு சுவாமி. ஒவ்வொருவருக்கும் ஒரு விடுதலை தாரும். எல்லா வலிகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறைந்து போகும்படிக்கு நான் கட்டளை கொடுக்கிறேன். எல்லா தேய்ந்து போன உறுப்புகளும் பழையபடி புதிய உறுப்புகளால் மாற்றப்படும்படிக்கு நான் கட்டளை கொடுக்கிறேன். எல்லா பிசாசின் வல்லமைகளையும், எல்லா மந்திர தந்திரங்களையும், எல்லா பில்லி சூனியங்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சபிக்கிறேன். அவர்கள் இருக்குமிடம் தெரியாமல் வெளியே வரட்டும் என்று கட்டளை கொடுக்கிறேன். எல்லா பிசாசுகளையும் நான் உபாதிக்கிறேன் இயேசு சுவாமி. எல்லா பிசாசுகளையும் உபாதிக்கிறேன்.
உபாதிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு செகண்ட் கூட இனி அந்தந்த சரீரங்கள் அப்படி இருக்க முடியாது. அந்த நோய்கள், அந்த பலவீனங்கள், அந்த பலவீனங்களை உண்டு பண்ணுகிற ஆவிகள் வெளியே வரட்டும் என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொரு பிசாசையும் வெளியே வா என்று கட்டளை கொடுக்கிறேன். எத்தனை வருடம் நீ அந்த சரீரத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, இப்பொழுது வெளியே வா என்று உனக்கு நான் கட்டளை கொடுக்கிறேன். வாய் திறவாமல் பேசாமல் வெளியே வா. ஒவ்வொரு சரீரத்தையும் விட்டு வெளியே வா என்று உனக்கு நான் கட்டளை இடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன்னை நான் வாதிக்கிறேன். ஒவ்வொரு சரீரத்திலும் இருந்து, ஒவ்வொரு சரீரத்திலும் இருந்து இந்த பலவீனங்கள் மாறட்டும், பலவீனப்படுத்தும் ஆவிகள் வெளியே வரட்டும். இயேசு சுவாமி, இந்த பிள்ளைகளை விடுதலை செய்யும் ஐயா, விடுதலை செய்யும். கட்டிகள் மறையட்டும், கட்டிகள் மறையட்டும், கட்டிகள் மறையட்டும் ஆண்டவரே, கட்டிகள் மறையட்டும். எல்லா விதமான கட்டுகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அறுந்து போகட்டும். உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் இயேசு தொட்டுக்கொண்டு இருக்கிறார். ஒவ்வொருவரையும் இயேசு தொட்டுக்கொண்டு இருக்கிறார். விசேஷமாய் மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகளை அவர் தொட்டுக்கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட குழந்தைகளை வைத்துக்கொண்டு பலர் கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். அருள்நாதர் இயேசு இப்பொழுது அந்த குழந்தைகளை தொடுகிறார், அவைகளை சுகமாக்குகிறார், விடுதலை செய்கிறார். உங்கள் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றிக்கொண்டிருக்கிறார். நன்றி, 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 நன்றி இயேசு சுவாமி. ஒவ்வொருவரையும் தொடுவதற்காய் உமக்கு நன்றி. வலிகளை மாற்றுவதற்காய் நன்றி. வலிப்பு நோய்களை மாற்றுவதற்காய் நன்றி. சோதனைகளை மாற்றுவதற்காய் நன்றி. கெட்ட பழக்க வழக்கங்களை மாற்றுவதற்காய் நன்றி. உலகம் தரக்கூடாத சமாதானத்தினால் உமது பிள்ளைகளை நிரப்புவதற்காக நன்றி. நன்றி அப்பா, நன்றி, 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 நன்றி இயேசு சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. கடைசியாக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஒரு ஜெபத்தை செய்யும்படி சொல்கிறார். இன்று இரவு எத்தனை பேருக்கு இந்த உலகில் கண்ணை மூடிய பிறகு மோட்சம் போவதற்கு ஆசை உண்டு, நான் அங்கு போய் எப்படியாவது சேர வேண்டும் என்ற விருப்பம் உண்டு. தயவு செய்து உங்கள் கைகளை உயர்த்துவீர்களா? நான் மோட்சம் போக வேண்டும். உங்கள் கரங்களை நான் ஆண்டவரிடம் கொடுக்கப் போகிறேன். எப்படியாவது உங்களை கொண்டு வந்து மோட்சம் சேர்க்கவே வேண்டும் என்று மன்றாடப் போகிறேன். இப்பொழுது அருள்நாதர் இயேசுவின் கரம் உங்களை பிடிக்கும். அவருடைய கரம் தொடுவதை நீங்கள் உணர்வீர்கள். ஹல்லேலூயா. இயேசுவின் கரம் உங்கள் கரத்தை தொடுவதை உணர்வீர்கள். அவருக்கு விருப்பமானது இதுதான். இந்த உலகில் வாழும் பொழுதும் இளைப்பாறுதல், உலகை விட்டு வெளியே வரும் பொழுதும் மோட்சம் வரும் பொழுதும் இளைப்பாறுதல். இந்த இளைப்பாறுதலை தர விரும்புகிறார். எனக்கு மோட்சம் வேண்டும் ஐயா, நான் மோட்சம் போக வேண்டும். கண்ணீரோடு அவரிடம் வேண்டிக் கொள்வோம், கண்ணீரோடு வேண்டிக் கொள்வோம், கண்ணீரோடு வேண்டிக் கொள்வோம். பிரியமானவர்களே, இயேசு நம்முடைய கரங்களை பார்க்கிறார். ஒவ்வொருவரையும் இப்பொழுது தொடுவார், ஒவ்வொருவரையும் தொடுவார், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் பெயர்களை தம் ஜீவசட்டில் எழுதி கொள்வார்.
நிச்சயமாக உங்களை மோட்சம் அழைத்துச் செல்வார். இந்த உலகில் ஓட்டத்தை இளைப்பாறுதலோடு முடித்த பிறகு நாம் ஜெபிப்போமா? நன்றி, நன்றி, நன்றி இயேசு சுவாமி, நன்றி இயேசு சுவாமி. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உயர்த்தப்பட்டிருக்கும் ஒவ்வொரு கரத்தையும் நீர் பிடித்துக்கொள்ளும். ஒவ்வொரு கரத்தையும் பிடித்துக்கொள்ளும் அப்பா. ஒவ்வொரு கரத்தையும் பிடித்துக்கொள்ளும், ஒவ்வொரு கரத்தையும் பிடித்துக்கொள்ளும், ஒவ்வொரு கரத்தையும் பிடித்துக்கொள்ளும் இயேசு சுவாமி. இறுக பிடித்துக்கொள்ளும். இன்று முதல் அவளோடு கூட அவருடைய வீட்டிலே வசித்தருளும், அவளோடு கூட அவள் வீட்டிலே வசித்தருளும். இந்த கரங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் ஆசீர்வதியும். இந்த கரம் செய்யும் ஒவ்வொரு வேலையும் ஆசீர்வதியும். தொழிலை ஆசீர்வதியும். நஷ்டமெல்லாம் லாபமாக மாறட்டும். வீட்டிலே இருக்கிற சண்டைகள் சச்சரவுகள் மாறி சமாதானம் பலுகி பெருகட்டும். ஒற்றுமை ஓங்கட்டும். வீட்டில் உள்ள சாபங்கள் அகலட்டும். அந்த வீட்டிலே இன்று முதல் தேவனுடைய ஆசீர்வாதம் பலுகி பெருகட்டும் அப்பா. நன்றி, நன்றி. பரிசுத்த பாதையில் இன்று முதல் நடத்தும், பரிசுத்த பாதையில் நடத்தும், பரிசுத்த பாதையில் நடத்தும். ஏற்ற சமயத்திலே மோட்சத்திலே கொண்டு வந்து சேர்த்தருளும் என்று கைகளை உயர்த்தி இருக்கிற ஒருவராவது நரகம் போகக்கூடாது, ஒருவராவது நரகம் போகக்கூடாது சுவாமி. ஒருவராவது போகக்கூடாது, ஒருவராவது போகக்கூடாது, ஒருவராவது போகக்கூடாது. ஒவ்வொரு கரத்தையும் இறுக பிடித்துக் கொள்ளும், இறுக பிடித்துக் கொள்ளும் இயேசு சுவாமி, இறுக பிடித்துக் கொள்ளும். உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இந்த பெயர்களை ஜீவ புஸ்தகத்தில் எழுதிக்கொள்ளும், ஜீவ புஸ்தகத்தில் எழுதிக்கொள்ளும், மோட்சலோகத்தில் ஜீவ புஸ்தகத்தில் எழுதிக்கொள்ளும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் எத்தனை பாக்கியவான்கள், எத்தனை பாக்கியவதிகள். உலகத்திலும் இளைப்பாறுதல், வரும் உலகத்திலும் இளைப்பாறுதல், எவ்வளவு பெரிய பாக்கியம். எல்லாரும் நம்முடைய வாயை திறப்போம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். எல்லாரும் நன்றி செலுத்துவோம், எல்லாரும் நன்றி செலுத்துவோம்.
சொல்லுங்க
அல்லேலூயா, அல்லேலூயா. என் பேரு பேபி சகுந்தலா. ஐயா தினகரன் அங்கிள் வந்து என் பேரை தான் முத சொல்லி ஜெபம் பண்ணணும்னு நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். என் பேரை சொல்லி ஜெபம் பண்ணாங்க.
இத்தனை திரளான மக்கள் மத்தியில் சகுந்தலா என்ற பெயருள்ள ஒரு சகோதரி உண்டு. சகுந்தலா என்ற பெயருள்ள ஒரு சகோதரி உண்டு. சகோதரி, நீ தேவனுடைய பார்வையில் மிகவும் விலையேற பெற்றவள். ஏனென்றால் நான் என்னுடைய அறையில் ஜெபம் செய்து கொண்டு இருக்கும் பொழுதே பல முறை பல முறை பல முறை உன்னுடைய பெயர் என் கண்களுக்கு முன்பதாக வந்து கொண்டே இருந்தன.
ஜெபம் பண்ணேன். எசப்பா நீங்க என்னை எடுத்து பயன்படுத்தணும், நான் பின்னால ஒரு சாட்சியுள்ள மகளாக திகழணும்னு ஜெபம் பண்ணேன். என் விருப்பத்தை அப்படியே சொல்லி ஜெபம் பண்ணாங்க. எனக்கு என்னால தாங்கிக் கொள்ளவே முடியலை. கடவுள் கொடுத்த இந்த மேலான அற்புதத்திற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். கடவுள் என்னை எடுத்து பயன்படுத்த வேண்டும், என்னை இந்த உலகத்துல ஒளி வீச வைக்க வேண்டும்.
சிஸ்டர் சகுந்தலா, ஒரே ஒரு நிமிஷம்.
ஐயா உங்களை பேர் சொல்லி கூடும்போது வேற என்ன சொன்னாங்க? உங்களுடைய வாழ்க்கையை தலைகளா மாத்தணும்னு விரும்புறீங்கன்னு
இன்று இன்று இரவுல என்னுடைய வாழ்க்கை கடவுள் தலைகீழாக மாற்றுவேன்னு சொன்னாங்க. கடவுள் என்னை ஒரு ஆறுதலின் மகளாக வைக்கணும்னு நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். என்னுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் ஏசப்பா இன்று இரவே என்னை விட்டு எடுத்து போட்டுட்டாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நன்றி ஏசப்பா.
என் பேர் கன்னிமரி. எனக்கு ரெண்டு வருஷமாக இந்த ஒரு சைடே ரொம்ப வலி. ஆனால் எவ்வளோ மாத்திரை எடுத்தும் கூட எனக்கு வலியே நிற்கிறதில்ல. ஆனால் நான் என்னோட மரணத்து நிமித்தம் தான் எனக்கு ரொம்ப அஞ்சியாவே நான் ஜெயிப்பேன். நான் செத்தா தான் எந்த வலியை நீங்கன்னு என் கணவர்கிட்ட சொல்லுவேன். அப்போ கூட என் கணவர் சொல்லுவார், நீ டிவி கிளப்பில் உறுப்பினராக சேருமா, அந்த வலியே மாறிடும் உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அடிக்கடி. ஆனால் அது நிமித்தம் நேற்றைய தினம் கூட வந்தேன். ஆனால் என் கணவர் வர முடியாததுனாலும் சொல்ல, இன்னைக்கு ஐயா வந்து ஜெபம் பண்ணும்போது ஒரு ஒளி அவருடைய கரத்துல எனக்கு அப்படியே பிரகாசமா என் இடுப்புல அப்படியே வயிற்றுல பாஞ்சது. ஆனா ஒரு இன்னைக்கு வந்து எந்த ஒரு அசைவும் இல்லாம நான் வந்து கூட்டத்துல உட்கார்ந்துருந்தேன். கர்த்தர் எனக்கு கொடுத்த சுகத்திற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் சேர்த்துக்கிறேன், நன்றி சேர்த்துக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
God bless you மா.
என் பேர் லில்லி.
சொல்லுங்க, சாமி என்ன செய்தாரு?
என் பேர் லில்லி. என் பேரை சொல்லி கூப்பிட்டோடனே எனக்கு ஒரு வெளிச்சம் கண்ணில் தெரிஞ்சுது.
அன்பு சகோதரி லில்லி, இயேசுவின் கரம் உங்களை தொடுவதை பார்க்கிறேன். சுகத்தை இப்பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக.
உடம்பெல்லாம் ஒரே நடுக்கம். எனக்கு வந்து கர்ப்பப்பையிலேருந்து தூரம் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து அவர் பேர் சொல்லி கூப்பிட்டோடனே எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது.
சகோதரி லில்லி, கர்த்தர் உன்னை சுகமாக்குகிறார் என்று நம்முடைய அருமை சகோதரர் சொன்ன பொழுது அவர்களுடைய கர்ப்பப்பையில கர்த்தருடைய வல்லமை இறங்கிருச்சு. இந்த அருமையான சகோதரிக்கு சுகம் கொடுத்த ஆண்டவருக்கு கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லலாமா? சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா.
என் பேர் செந்தில், வேலூர்லேருந்து இப்போ நாங்கள் புதுசாக ர ரசிக்கப்படுகிறோம். ரெண்டு வருஷமாக ரொம்ப கழுத்துவலியில் ரொம்ப வலியில் எங்கெங்கேயோ போய் பார்த்து ஒன்றும் முடியல. நான் இனிமேல் இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் டெய்லியும் ஜெபம் பண்ணிட்டு ஒன்றுமே முடியல. இப்போ ஐயா ஜெபம் பண்ணுறப்ப ஏதோ சிகப்பு ஒளி மாதிரி மேலே இருந்து என்னமோ இறங்குன மாதிரி இருந்துச்சு. எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இந்த இடத்துலலாம் கொஞ்சம் பொழுதும் பிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ அந்த ஊர்லங்கிறது இப்போ கொஞ்சம் கூட எனக்கு இல்லை. நான் இந்த சரும பார்த்தீங்கன்னா ஆறு வருஷமாக இருந்துச்சு. நானும் எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒன்றும் நல்லா இல்லை.
சர்ம நோயுள்ள பலரை அருள்நாதர் இயேசு தொட்டு குணமாக்கி கொண்டிருப்பதை பார்க்கிறேன். அநேக சர்மத்தில் உள்ள நோய்களை அருள்நாதர் குணமாக்கி கொண்டிருக்கிறார். இந்த சர்மத்தின் அலர்ஜிகள் இப்பொழுது ஓடி மறைகின்றன.
அப்போ நான் என்ன பூ டெய்லியும் தடவை அப்படின்னாலும் சரி நான் விட்டுட்டு இது இனிமேல் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி அது நல்லா ஆயிடுச்சு. அது.
பாருங்கள், எல்லாரும் கைதட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க.
பெஞ்சமின் ராஜா. ஏன்னா என்னை எல்லாரும் கூப்பிட்றது பெஞ்சமின் தான் கூப்பிடுவாங்க.
சரி,
நான் சக சகோதரர் ஜெபிக்கும் போது அழுதுகிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வாழ்க்கை இருளாக இருந்துச்சு, ஒளி வேணும்னு. அப்போ சகோதரன் ஜெபிக்கும் போது என் மேலே ஒளி இறங்குச்சு. அதே மாதிரி சகோதரன் பக்கத்தில் ஜீசஸ் நின்னதையும் பார்த்தேன். இப்போ ரொம்ப உள்ளத்தில் சந்தோஷமாக இருக்குது.
வேற என்ன சொல்லுங்க?
நீங்க எங்க உட்கார்ந்துருந்தீங்க?
இந்த இடது பக்கம் மூலையில் உட்காந்துருந்தேன். என் பேரை சொல்லி ஜெபிக்கிறேன்னு நேற்றுலேருந்து இப்போ வந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ, ஏசாமி என் பெயர் சொல்லி கூப்பிடாருன்னு பாருங்க.
கூப்பிட்டுருந்தேன்.
ஏசாமி அவருடைய சவாலை கேட்டார்.
அன்பு தம்பி பெஞ்சமின், சகோதரர் சொன்னது போலவே தான் என்னுடைய வாழ்க்கையும் இருக்கிறது. எனக்கு ஒரு நம்பிக்கையும் இல்லை. என் வாழ்க்கையின் கடைசி எல்லைக்கு நான் வந்துவிட்டேன். என்னால் எல்லாருக்கும் பாரமே தவிர ஒரு நன்மையும் இல்லை என்று புலம்பும் என் அன்பு தம்பி பெஞ்சமின்.
என்னை வல்லமை எடுத்து பயன்படுத்தினா அதே மாதிரி சகோதரன் சொன்னார், வர்ற நாட்டில் நீ ப வல்லமை எடுத்து பயன்படுத்துவார்னாரு. உள்ளத்தில் நடுக்கம் இருந்துச்சு. ஒரு வெளிச்சத்தை பார்த்தேன் நான். வெளிச்சம் இருந்துச்சு ஃபுல்லாக.
ஏசாமி பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல,
அவர் ஜீசஸ் பக்கத்தில் வெளிச்சமாக நின்றுக்கிட்டு இருந்தார். ஜீசஸ் சகோதரன் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தார்.
எல்லாரும் கைதட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென்.
சரோஜா சரோஜா நான் மனவேதனையோடு இங்கு வந்திருந்தேன்.
பார்த்து சொல்லுங்க.
ஆனால் ரொம்ப நாளாக இவர்களை தரிசிக்க வேண்டும் எனக்கு ரொம்ப ஆவல். நான் பார்க்க வேண்டும், எப்படியாவது எனக்கு அந்த தரிசனத்தை ஏற்படுத்தி கொடு ஆண்டவரே என்றேன். என்னால் தனியாக எங்கு செல்ல முடியாது. கால்கள் இரண்டும் நடக்க முடியாத சூழ்நிலையில் நான் இருக்கிறேன். கீழே உட்கார்ந்து எழுந்திருக்க முடியாத நிலையில் நான் இருக்கிறேன். என் கணவர் இறந்து விட்டார். என் தாயும் தகப்பனும் எனக்கு இல்லை. என் குழந்தைகள் இருவர் தான் எனக்கு துணை. கஷ்டப்பட்டு என் மகளின் திருமணத்தை நான் முடித்தேன். பல சோதனைகளிலிருந்து நான் வேதனைப்பட்டு துயரப்பட்டு நான் இங்கு வந்தேன். வந்து நான் ஆண்டவரிடம் பிரார்த்தனைத்து கேட்டு எனக்கு ஒரு வழிகாட்டு ஆண்டவரே என்று கண்ணீரிட்டு கேட்டேன். அவர் என் பெயர் சொல்லி அழைத்து உனக்கு அனைத்தையும் நீட்டு விட்டேன், இன்று விரதிலிருந்து உனக்கு எல்லாம் நடக்கும் என்று ஆசீர்வாதம் கொடுத்தார்.
என் அன்பு சகோதரி சரோஜா, இயேசு கிறிஸ்துவின் கரம் உங்களை ஆசீர்வதிக்கிறது. உண்மையாய் மனம் திரும்பினீர்கள். நான் ஒன்றுக்கும் உதவாத பெண், ஐயோ நான் கரும்பு சக்கையைப் போல எல்லாராலும் தள்ளிவிடப்பட்ட ஒரு பெண், எனக்கு ஆறுதல் இல்லை என்று புலம்பின சரோஜா, இயேசு கிறிஸ்து உம்மை ஆசீர்வதித்தார். இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் ஒரு புது வாழ்க்கை இப்பொழுது உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக.
அந்த நம்பிக்கையில் அவருடைய ஆசீர்வாதம் பெற நான் வந்துள்ளேன். எனக்கு இயேசுநாதர் ஆண்டவர் சொர்க்கத்தில் இருக்கு. ஆண்டவரின் கிருபையை நான் உணர்ந்தேன். என்னை கைவிட மாட்டேன் என்று அவர் உறுதியாக சொன்னார். என்னை கைவிட
ஆமென்.
என்னுடைய பெயர் ஜெயா. தொட்டியம் பகுதியிலிருந்து நான் வந்து கொண்டிருக்கேன். வீட்டில் என்னை எல்லாரும் போகக்கூடாதுன்னு தடை செஞ்சாங்க. நீ பஸ்ஸில் ஏறினா விழுந்துடுவ, அடிபட்டுடுவ, பஸ்ஸில் தனியாக ஏற முடியாதுன்று பயமுறுத்தினாங்க. நாலு வருஷமாக முதுகு தண்டலை வலி, இடுப்பு பூரா வலி. டாக்டருங்களாம் சொல்லிட்டாங்க, உனக்கு இனிமேல் வைத்தியம் பண்ண முடியாது, எலும்புலாம் தேஞ்சு போச்சு, நீ பெட்டிலேயே இருக்கணும்னு சொல்லிட்டு. நானும் ரொம்ப நாளாக தினகரன் ஐயா குடும்பத்துக்காகவும் குடும்ப ஜெபத்தில் ஜெபிப்போம். இந்த மாதிரி போன வாரத்தில் ஜ ஞாயிற்றுக்கிழமை பார்க்கும்பொழுது டிவியில் இப்படி கூட்டம் போட்டுக்கணும்னு சொன்னால் உடனே கிளம்பி யார்கிட்டையும் சொல்லாமல் மனசில் மட்டும் ஜெபம் பண்ணேன், கண்டிப்பாக நம்ம கிளம்பணும்னு. நேற்று மத்தியானம் துணிமணி எடுத்து வச்சுட்டு எங்கேயாவது ஆண்டவர் ஒரு இடத்தை காட்டுவார், அங்கே தங்கியிருந்து நான் ஐந்து நாட்களை நான் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வந்தேன். இன்றைக்கு அழுகையா அழுதேன், ஆண்டவரே நான் விட மாட்டேன் சுவாமி, எனக்கு சவிக்கியம் கொடுக்கணும், குணம் கொடுக்கணும், ஐயா மூலியமா வரணும்னு சொல்லிட்டு அழுது கண்ணீர் விட்டேன். அப்பொழுது ஐஸ் ஐஸ் தண்ணியை ஊற்றினது மாதிரி என் நடு முதுகுல இருந்து இடுப்பு பூரா நிரப்பப்பட்டது. ஐயோ ஏதோ நடக்குது, நமக்குள்ள நடக்குது, இயேசுவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு உடனே கீழே குனிஞ்சு நிமிர்ந்த, கீழே குனிஞ்சு நிமிர்ந்த எனக்கு நல்ல சுகம், என்னுடைய போனெல்லாம் நல்ல பலமா இருந்தது, தைரியமா இருந்தது. அழுதுகிட்டே ஓடி வந்தேன். கர்த்தருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். இப்பேற்பட்ட சுகத்தை கொடுத்த தேவனுக்கு கோடா கோடி நன்றி சொல்லி ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஆமென்.
சகோதரி ஜெயா, நீங்க சொன்னதை இப்போ சோதிச்சு கா செய்யுங்க பார்க்கலாம். நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஆ, கொஞ்சம் கூட வலி இல்லை, உட்காந்து. ஆ, இப்போ எழும்புங்க, கை தட்டுங்க எல்லாரும், கை ஆண்டவர் கை தட்டுங்க, ஆண்டவருக்கு மகிமைப்படுத்துங்க. பாருங்க,
ஜெப அனிதா, ஜெப அனிதா. கர்த்தர் நம்ம பரிசுத்துல வந்தாங்க. டிஜி சங்கர் லாஸ்ட்டாக வந்து நித்திய பரத்துக்கு போகிறவங்கெல்லாம் கை தூக்குங்கன்னு சொன்னார்.
இன்று இரவு எத்தனை பேருக்கு இந்த உலகில் கண்ணை மூடிய பிறகு மோட்சம் போவதற்கு ஆசை உண்டு? நான் அங்கு போய் எப்படியாவது சேர வேண்டும் என்ற விருப்பம் உண்டு. தயவு செய்து உங்கள் கைகளை உயர்த்துவீர்களா? நான் மோட்சம் போக வேண்டும். உங்கள் கரங்களை நான் ஆண்டவரிடம் கொடுக்கப் போகிறேன்.
நான் இப்படி கை தூக்கி நின்றுட்டு இருந்தேன். நல்லா கண்ணு மூடி ஜெபிச்சிட்டு இருந்தேன். நான் ஏற்கனவே அபிஷேகம் வாங்க பொண்ணு தான். நல்லா கை கண்ணு மூடி ஜெபிச்சிட்டு இருக்கும்போது வானத்திலேருந்து ஒரு கரம் என்னை வந்து நல்லா அப்படி பற்றி பிடித்து கொண்டு என்னை ஒரு இப்படி இந்த லெவலுக்கு லெவலுக்கு அப்படியே மேலே போகிற மாதிரி தெரிஞ்சுது. ஆண்டவரே, இது உண்மையுடைய கரம் தானா அப்படின்னு நான் கெஞ்சி அழுகும்போது என்னை தாங்க முடியாத ஒரு அபிஷேகத்தை வாங்கினேன். என் உடல் கை கால் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆண்டவர் இன்னும் என் கூட இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு காலைல ஜெபிக்கும் போது, ஆண்டவரே நீ என் கூட இருக்கீங்களா, எனக்கு என்னால் தெரியாது, சரியாக தெரிஞ்சுக்க முடியல, எனக்கு நீங்கள் வெளிப்படுத்துங்க, இன்னைக்கு எப்படியாவது வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொன்னேன். ஆண்டவர் இன்னைக்கு வானத்திலிருந்து கரத்தை குடிச்சு கொடுத்து கூப்பிட்டு இது பண்ணிட்டாரு. வான உண்மையை ஆண்டோட ஆண்டோட நான் ஒளியை பார்த்துருக்கேன், ஆனால் கரத்தை நான் பார்த்தல. ஒரு இந்த கை இவ்வளோ தூரம் ஒயிட்டாக எவ்வளோ பிரகாசமாக ஆயிரம் லைட் எறிகிற மாதிரி ஒரு கரம் அப்படியே வந்து இப்படி என் கையை பிடிச்சிது. ஒரு இன்ச் அப்படியே என்னோட சரீரம் இங்கே இருக்கு, ஆனால் என்னோட ஆத்மா அப்படியே மேலே போகிற உணர்வு நல்லாவே தெரிஞ்சுது.
இந்த இளம் வாலிப மகளை கரம் பிடித்த இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடிச்சிருக்கிறார். பாருங்க, உண்மை, கர்த்தர் உங்களுடைய கரத்தை பிடித்திருக்கிறார். சந்தோஷமா இருக்கா?
ஹல்லேலூயா.
ஆமென். God bless you.
Kennedy என் பேர். ஒரு மாதமாக எனக்கு இது வளைக்க முடியும், வளைச்சா அப்படியே உயிரே போயிடும்.
சரி,
இன்றைக்கி வந்து டிஜிஎஸ் தினகரன் அங்கிள் வந்து ஜெபம் பண்ணும்போது அப்படியே குளிர்ச்சியாக இருந்தது கையை. அதுக்கப்புறம் மடக்கி பார்த்தா ஒரு வலியும் இல்லை. இப்போ சுகமாக இருக்கேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துக்கிறேன்.
ஆமென். பாருங்க, இந்த சின்ன தம்பிக்கு கர்த்தர் அற்புதம் செய்தார் பாருங்க. ஒரு மாசமா இந்த கையை மடக்க முடியாது. இப்ப நல்லா மடக்கி காட்டு, கொஞ்சம் கூட வலி இல்லையா? நல்லா செய் பாருங்க. வாலிப தம்பி படிக்கிற பையனுக்கு வலது கையில வேலை செய்ய முடியலன்னா என்ன செய்ய முடியும்? ஆனால் இன்றைக்கு இயேசுநாதனுடைய கரத்தை தொட்டார் இல்லையா? யார் கை தொட்டது? ஏசப்பா.
ஏசப்பா தொட்டார்.
ஆமென். God bless you.
Shakila.
நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது இயேசு என்னை தொட்டார். ஐயோ! ஆ! அப்பா! உம்மை ஸ்தோத்திரம். ஐயோ!
ஆமென்.
ஐயோ!
கர்த்தருடைய வல்லமை, இயேசுநாதருடைய கரத்தை சகோதரி பார்த்தார்கள். கர்த்தருடைய வல்லமையை நீங்கள் பார்க்கலாம். ஆமென். அவளால் பேச முடியாத அளவுக்கு கர்த்தருடைய வல்லமையை அவள் அனுபவிக்கிறாங்க. இயேசுநாதருடைய கரம் உண்மை. ஆமென். God bless you sister. ஆனந்த கனி சந்தோஷமா போங்க. கர்த்தர் உங்களோட வர்றார். God bless you.